பல்வேறு அரசு வீட்டு வசதி திட்டங்கள் கீழ் 2010-11ஆம் ஆண்டிற்கான முன்னர் கட்டப்பட்ட வீடுகளை பழுது பார்த்து தரவும் மீள கட்டித்தரவும் தற்போதைய நிலையை குறித்து ஆய்வு மேற்கொள்ள தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் சமுதாய வள பயிற்று நற்கள் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஊராட்சியில் உள்ள அரசு திட்டங்களை கீழ் கட்டப்பட்ட பழுதடைந்துள்ள அனைத்து வீடுகளும் இக்கணக்கெடுப்பில் சேர்க்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். பிரதம மந்திரி ஊரக குடியிருப்பு திட்டத்தின் கீழ் ஏழை பயனாளிகளுக்கு நியாயமான குறைகளை விரைவில் தீர்க்கும் வண்ணம் இலக்க அளவில் ஒரு குறை தீர்ப்பு மையம் செயல்பட்டு வருகிறது. மேலும் திட்டம் 2 22 16 எண்களை தொடர்பு கொள்ள வேண்டும். பொருள் 8, அனைவருக்கும் வீடு கணக்கெடுப்பு. அனைவருக்கும் வீடு கணக்கெடுப்பு வழிகாட்டு நெறிமுறைகளில் குறிப்பிட்டுள்ளபடி கணக்கெடுப்பு முடிக்கப்பட்டு வட்டாரம் மற்றும் மாவட்ட அளவிலான மேலாய்வு பணிகள் முடிக்கப்பட்டிருக்க வேண்டும் எனவும் செம்மை செய்து மேலும் நல்ல நிலையில் அரசு திட்டங்கள் மூலம் கட்டப்பட்ட வீடுகளை கணக்கெடுப்பு செய்யப்பட்டது போன்ற பல குறைபாடுகளை கண்டறிந்து தற்போது சரி செய்யப்பட்டுள்ளது. எனவே செம்மைப்படுத்தப்பட்ட SCCC, PWL, Awas plus, KVT கணக்கெடுப்பு மற்றும் புதிய குடிசைகள் கணக்கெடுப்பு பட்டியல்களை அனைவருக்கும் வீடு கணக்கெடுப்பில் இறுதி செய்யப்பட்ட தகுதியான குடும்பங்களின் பட்டியலையும் இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்ய கிராம சபையில் வைக்கவும். மிதிவண்டி, மின்கல வண்டிகள், தெருவில் வைக்கும் குப்பை தொட்டிகள், குப்பை பிரிக்கும் கூடம், உரக்குழிகள் ஆகியவற்றை உரிய பயன்பாட்டில் வைத்தல் குறித்து விவாதித்தல். அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள மண்புழு உரம் தயாரிக்கும் கூடத்தில் முறையாக உரம் தயாரித்திட கிராம வறுமை ஒழிப்பு சங்க கூட்டமைப்பு அல்லது ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு மூலம் நடவடிக்கைகள் மேற்கொண்டு உரம் தயாரித்தல், ஊராட்சியில் உள்ள மரக்கன்றுகளை உரம் பயன்படுத்தவும் மற்றும் எஞ்சி உரத்தினை தேவையான தனிநபர்களுக்கு விற்பனை செய்தல் குறித்து விவாதித்தல். மாநகராட்சி, நகராட்சி அருகாமையில் அமைந்துள்ள நகர்ப்புற தன்மையை கொண்ட மக்கள் தொகை அதிகமுள்ள பெரிய கிராம ஊராட்சிகளில் அமைக்கப்பட்ட சிறிய அளவிலான உரம் தயாரிக்கும் மையங்கள், மைக்ரோ கம்போஸ்டிங் சென்டர் பயன்பாட்டினை உறுதி செய்தல். திடக்கழிவு மேலாண்மை கிராம ஊராட்சியின் தன்னிறைவு செல்ஃப் பெற தேவைப்படும் நடவடிக்கைகள் குறித்து விவாதித்தல். பொருள் 10. நெகிழிக்கு மற்றும் பொருட்கள் பயன்படுத்துவதை ஊக்குவித்தல். தமிழக அரசால் ஒருமுறை பயன்படுத்தக்கூடிய நெகிழி பிளாஸ்டிக் பயன்பாடு 1/1/2019 முதற்கொண்டு தடை செய்யப்பட்டுள்ளது. அத்தடை செய்யப்பட்ட செயல்பாட்டை கண்காணிப்பது குறித்து நெகிழிக்கு மற்றும் பொருட்களை பயன்படுத்துவது தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் குறித்து விவாதித்தல்.
இன்னொரு ஒரு விஷயமும் சொன்னாங்க, நகர்ப்புறத்தை ஒட்டிய ஊராட்சிகளில் செய்யக்கூடிய விஷயங்கள் என்று எடுத்துக்கொள்ளும் அனைத்து பொருட்களும் நமக்கு பொருந்தும். ஏன்னா நம்ம வந்து நம்மளை சுற்றி வந்து கார்பரேஷன் இருக்குது, இந்த சைடு சென்னை கார்பரேஷன், இந்த சைடு தாம்பரம் கார்பரேஷன். ஆகவே வந்து நம்ம வந்து ஊராட்சி என்ற அந்த வார்த்தை அளவில் இருந்தாலும் நம்மளுடைய ஊர் வந்து கார்பரேஷனுக்கு இணையான ஒரு பகுதி. நீங்கள் வரவு செலவு கணக்கு பார்த்தாலுமே தெரியும், ஒரு வருடத்துக்கு குறைந்தபட்சம் 5 கோடி ரூபாய்க்கு இந்த ஊராட்சியில் வரவு செலவு கணக்குகள் உங்கள் பார்வைக்கு வைக்கப்படுகிறது. ஒரு வருஷத்துக்கு 1 கோடிக்கு மேல் 2 கோடிக்குள் பணம் வரவு செலவு செய்தாலே அது பேரூராட்சிக்கு இணையாகவும், 2 கோடிக்கு மேல் 5 கோடிக்குள் பண்ணால் அது நகராட்சியாகவும், 5 கோடிக்கு மேல் வருமானம் உள்ள அனைத்து பகுதிகளும் மாநகராட்சியாகவும் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது நம்மளாம் எப்போவே வந்து கார்பரேஷனில் இல்லை முனிசிபாலிட்டியில் நடந்திருக்கணும். அப்போ இன்னும் திட்டங்கள் இன்னும் முழுமையாக இருக்கு. நம்ம பாதாள சாக்கடை திட்டம் வந்திருக்கோம், மெட்ரோ வாட்டர் கிடைச்சிருக்கோம், இன்னும் சாலைகள் வந்து இன்னும் ரொம்ப வேகமாக பண்ணிருக்கோம். நம்ம வந்து என்னதான் வந்து நாங்கள் நம்ம நகர்ப்புறத்தை ஒட்டி இருந்தாலும் இன்னும் நம்ம வந்து ஊராட்சி என்ற அளவில் தான் அளவுகோல் வைத்து அரசாங்கம் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்குது. அந்த வகையில் அது சொன்னது எல்லாமே வந்து ஒரு ஜெனரல் தான். பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அரசாங்கம் இப்போ சொல்லல, காலகாலமாக சொல்லிட்டு இருக்கு. திடீர் திடீர்னு ஒரு பெரிய நடவடிக்கை எடுப்போம், அப்போ கொஞ்ச நாளைக்கு அது தடை செய்கிற மாதிரி இருக்கும், மறுபடியும் அது அப்படியே முளைச்சிட்டு வந்துடும். கடைகளில் இந்த பிளாஸ்டிக் பொருள் கொடுக்கறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிடும். இருந்தாலும் வந்து எங்களுக்கு அதிகப்படியான சவாலே இந்த பிளாஸ்டிக் வந்து இந்த மைக்கா பையை வந்து எங்கள் குப்பை யார்டில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மற்ற குப்பைகள்லாம் வந்து மக்கிடும், இந்த குப்பை எத்தனை வருஷம் ஆனாலும் மக்கவே மக்காது, அப்படியே தான் இருக்காது. அது வந்து நமக்கு அது மிகப்பெரிய வருங்கால சந்ததிக்கு மிகப்பெரிய ஒரு கேடு. அதனால் வருங்காலங்களில் நம்ம வந்து நம்ம செல்ஃபு நம்ம வந்து சுயமாக வந்து நம்ம வந்து மைக்கா பொருளில் ஒரு பொருள் கொடுத்தாலும், ஒரு காய்கறியோ இல்லை ஒரு சிக்கனோ ஒரு மட்டனோ இல்லை எந்த ஒரு பொருள் கொடுத்தாலும் நீங்கள் அதை வாங்காமல் நீங்கள் வீட்டிலேருந்து ஒன்று வீட்டிலேருந்து போகும்போதே துணிப்பை கொண்டு போயிடுங்க. இல்லை மறுசுழற்சி பண்ணக்கூடிய எந்த விதமான ஒரு பொருள் ஒரு பையை எடுத்து போனீங்கன்னா இதை வந்து நம்ம ஒரு சுய கட்டுப்பாடு, ஒரு தனி மனிதனால மட்டும்தான் இது எல்லாத்தையும் சொல்ல முடியும். அரசாங்க திட்டங்கள் தான் போட முடியும். கண்டி நீங்கள் உங்களை வந்து தயார்படுத்திக்கிறோம் அடுத்த லெவலுக்கு போகும்போது அது சொல்லியிருக்காங்க. அதே சில பணிகள் செய்யறதுக்கு நம்ம வச்சிருக்கேன். அதை வந்து கலெக்டர் கொடுத்து டெக்னிக்கல் சாங்ஷன் ஆகி இப்போ வந்து நடைபெற்று கொண்டிருக்கிற பணிகளை வந்து நான் சொல்றேன். முடிவுற்ற பணிகள் வந்து இப்போ நம்ம வந்து ஊராட்சி நிதியில அது பிரகாரம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போதைக்கு நடைபெற்று முடிஞ்சிருக்கிற பணிகள் வந்து மகாலட்சுமி நகர்ல இருக்கிற எல்லா குறுக்கு சாலைகளும், கம்புக்குடி நகர்ல இருக்கிற அந்த 3வது தெரு, 4வது தெரு, 5வது தெரு சாலைகளும் வந்து முடிவுற்று இருக்குது. அடுத்தபடியாக வந்து சுபிக்ஷா குறிஞ்சி நகர்ல வந்து பூஜை போட்டு இப்போ இந்த வாரங்கள் பணிகள் நடைபெற உள்ளது. அதே போல வந்து ரோஸ் நகர் பகுதியில அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்துல 20 லட்சம் ரூபாய்க்கு ரோடு வந்து பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதை தவிர்த்து ஊராட்சி நிதியில கிட்டத்தட்ட 30 லட்சத்துக்கும் மேற்பட்ட பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குது ரோஸ் நகர் பகுதியில. அதுல இன்னும் ஒரு பேலன்ஸ் ஒரு 200 மீட்டர் மட்டும் இன்னும் அந்த ரோஸ் நகர் பகுதியில வந்து விடுபட்டு போயிடுச்சு. அதை இப்போ வந்து கலெக்டருக்கு வந்து நம்ம ப்ரொபோசல் அமைச்சிருக்கோம். வெகு விரைவில் அதை கொடுத்து அதுவும் ரோடு நம்ம உடனே நம்ம போட்டுருவோம். அது மற்றபடி வந்து நிதியில வந்து நம்ம பண்ணி தரத்துக்கு நீங்க கோரிக்கை ஏற்கனவே கொடுத்துருக்கீங்க, மறுபடியும் கொடுக்க வந்திருக்கீங்க. அதே வாங்கி மற்ற ரோடுகளை நான் போட்டு தரத்துக்கு கண்டிப்பா அவளோட இருக்கேன். பெரிய கோயிலம்பாக்கம் பகுதியில் உள்ள அனைத்து சாலைகளையும் இது கிட்டத்தட்ட 8 கோடி ரூபாய்க்கு உண்டான பணிகள். ஏன்னா அந்த ஊராட்சியால பண்ண முடியாதுட்டு இருக்கிறது சம்பள போட்டு ஃபுல்லா ரொப்பி வச்சு பண்ணிடுறது அப்படிலாம் கிடையாது. எங்களோட ஊராட்சியின் மூலமாக ஒரு தனி நபருக்கு 55 லிட்டர் தண்ணி தான் கொடுக்கணும்னு எங்களுக்கு சட்டமே. ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு 55 லிட்டர். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுல ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா ஒரு ட்ரம் தண்ணி போதும், 200 லிட்டர் தண்ணி போதும் அந்த வீட்டுக்கு. ஆனா 2000 லிட்டர், 3000 லிட்டர், 5000 லிட்டர், 10,000 லிட்டர் சம்பு கட்டி வச்சுட்டு அந்த சம்பு கொஞ்சம் கூட உறையக்கூடாதுன்னு முழுக்க முழுக்க மோட்டர் போட்டு இழுத்துட்டு இருக்காங்க. அப்ப மோட்டர் போட்டு இழுக்கிறவங்க பின்னாடி நமக்கு பின்னாடி போறவங்களுக்கு தண்ணி போகுமா பார்க்குமா பார்க்க தெரியாது. மழை காலங்கள்ல தண்ணி அதிகமா உபரியா இருக்கும், நம்ம அதை பத்தி கவலைப்படல, சரி ஏதோ ஒண்ணு போகும்னு விட்டோம். வறட்சி நேரம் நம்ம ஊராட்சிக்கு மெட்ரோ வாட்டரோ பாலாறு வாட்டரோ இல்ல கடல்நீர் குடிநீராக்க திட்டத்திலேயோ நமக்கு தண்ணி கிடையாது. நீங்க எப்படி ஒரு கிரவுண்ட்ல வீடு வாங்கி ஏதாவது ஒரு மூலையில போர் போட்டு அந்த ஒரு வீட்டுக்கு தண்ணி எடுத்து செலவை செஞ்சுக்கிறீங்களோ அதே போலதான் ஊராட்சி முழுக்க நாங்க தண்ணி எங்க சோர்ஸ் கிடைக்குதுன்னு பார்த்து கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட இடங்கள்ல போர் போட்டு அது மழை காலங்கள்ல எல்லாமே நல்லா கொடுக்கும். இப்போ எங்களை எப்படி நம்ம வீட்டுல இருக்கிற போர் தண்ணி கொடுக்குதோ அதே மாதிரிதான் எங்களுக்கும் வந்து ஊராட்சியில இருக்கிற போர்கள்ல தண்ணி கொடுக்காத சூழ்நிலை ஏற்படுது. அதனால தண்ணியை நாங்க ரொம்ப சிரமப்பட்டு தான் நாங்க இப்ப கொடுக்குறோம். ஆனா மகிழ்ச்சியான ஒரு விஷயங்கள் என்னன்னா, கூடிய விரைவில் நம்ம வந்து தாம்பரம் மாநகராட்சியோட இணைக்கும் பகுதியாக என்பதனால தாம்பரம் மாநகராட்சியில செயல்படுத்தக்கூடிய அனைத்து திட்டங்களும், அதாவது பாதாள சாக்கடை திட்டமா இருக்கட்டும், இல்ல குடிநீர் திட்டமா இருக்கட்டும், இல்ல ஏனைய திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் மூலமாக இந்த குப்பைகள் அகற்றும் திட்டமா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஆல்ரெடி நம்ம வந்து கார்பரேஷனுக்கு ஏற்கனவே கார்பரேஷன் ஆகப்பட்ட பகுதிகளில் என்ன திட்டங்கள் போடுறாங்களோ அதே திட்டங்களை ஏனைய இந்த 15 ஊராட்சிகளிலும் செயல்படுறதுக்கு உண்டான ஒருங்கிணைந்த ஒரு திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்காங்கன்றத ஒரு மகிழ்ச்சியான செய்தி சொல்றேன். அதன் பிரகாரம் வந்து நம்ம ஊராட்சியில வந்து 3 15 லட்சம் லிட்டர் டேங்க் கட்டுறதுக்கு இப்போ வந்து ப்ரப்போசல் கேட்டிருக்காங்க. நம்ம இடத்த வந்து ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு சாயில் டெஸ்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க. ரைட்டுங்களா? ஸோ அது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். இன்னும் கொஞ்ச நாள்ல கார்பரேஷனுக்கு இணையா நமக்கு எல்லா சலுகைகளும் கிடைக்கும். கார்பரேஷன் ஆகிறதுக்கு இன்னும் 2 வருஷம் ஆனாலும் கார்பரேஷன்ல நடக்கக்கூடிய அனைத்து திட்டங்களும் நம்ம பகுதியில் இப்ப நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி சென்ற வாரங்கள் வந்து பாதாள சாக்கடை திட்டம் நம்ம ஊராட்சி முழுக்க நிறைவேற்றுறதுக்கு அதுக்கும் வந்து சாயில் டெஸ்ட் எடுத்துட்டாங்க ஒரு ஊராட்சி முழுக்க. அதே மாதிரி வந்து குப்பையை நீங்க ஊராட்சி செயலர் விவாதிச்சாங்க ஒரு பொருள் நீங்க வீட்டுல இருந்து கொடுக்கும் போதே மகர குப்பை ஏமா.